செப்டம்பர் மாதம் 1ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, அப்பா, இந்த நாள் முழுவதும் இந்த மாதத்தினுடைய முதல் நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து உம்முடைய திருவுளத்திற்கேற்ப நீர் எங்களை அழைத்துச் செல்வதற்காக நடத்திச் செல்வதற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் இந்த ஓய்வு நாள் முழுவதும் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. நாங்கள் சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பினதற்காக நன்றி. எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை காவல் காத்ததற்காக நன்றி. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை தாங்கிக் கொண்டதற்காக நன்றி, தப்புவித்ததற்காக நன்றி. எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், எல்லா விதமான சாத்தானின் கோட்டைகள், தந்திரங்கள், சூழ்ச்சிகள், மந்திரங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தருவதற்காக நன்றி. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் சேர்ந்து இந்த மாதத்தின் முதல் நாளில் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். கடந்த மாதம் முழுவதும் எங்களை தூக்கி சுமந்து வந்தீர். எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்து கொண்டீர். நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதித்தீர். இந்த மாதம் முழுவதும் கூட அப்பா உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட செல்ல போவதற்காக நன்றி. உம்முடைய மகிமையின் மேகம் எங்களை மூடப்போவதற்காக நன்றி. எங்களுக்கு முன்பதாக சென்று எங்கள் கரடுமுரடான பாதைகளை சமதளமாக்க போவதற்காக நன்றி. எல்லா கோணல் ஆனவைகளையும் நீர் நேராக்க போவதற்காக நன்றி. நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியங்களுக்கு நீர் விடை கொடுக்க போவதற்காக நன்றி. நீர் விடுதலை கொடுக்க போவதற்காக நன்றி. நீர் சுகத்தையும் பலனையும் கட்டளையிடப் போவதற்காக நன்றி. உடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் ஆம் என்று ஆமென் எனவும் சுதந்திரித்துக் கொண்டு இந்த மாதத்துடைய முதல் நாளை நாங்கள் உம்முடைய நாமத்தினால அப்பா உம்மோடு கூட நாங்கள் தொடங்குகிறோம். உம்மோடு உம்மில் உமக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ எங்களை அர்ப்பணம் செய்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் தாய் திருச்சபையோடும் இணைந்து பயணிக்க எங்களுடைய விசுவாச வாழ்க்கை பயணத்தை இன்னுமாய் கூட அர்த்தமுள்ள வகையில் நாங்கள் ஓடி முடிக்க அப்பா நீர் இந்த மாதம் முழுவதும் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிறதை எங்களுடைய கண்கள் காணும்படி செய்ய எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு முன் செல்கிறவர், எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர் நீர் எங்களோடு கூட இருக்க, எங்களுடைய கரத்தை உம்முடைய நீதியின் வலதுகரம் பற்றி பிடிக்க, எங்கள் விரல்களை உம்முடைய கரம் போருக்கு எங்களை பழக்குவிக்க, நாங்கள் எதை குறித்தும் யாரை குறித்தும் நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவராயிருக்கிறீர். எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் எங்களுக்காக யாவையும் செய்கிறவராய் செய்து முடிக்கிறவராயிருக்கிறீர். எங்களுக்கு முன் சென்று எல்லா விதமான கரடுமுரடான பாதைகளையும் செப்பனிட்டு இரும்பு தாழ்பால்களை உடைத்து செப்பு கதவுகளை முறியடித்து எங்களுக்காக இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை நீர் எங்களுக்கு ஆயத்தம் பண்ணி எங்கள் கண்கள் காணப்போகும்படி நீர் செய்ய போகிற உம்முடைய தயவுக்காக நன்றி.
இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நீர் பரிசுத்தர், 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 நீர் தூயவர், நீர் தூயவர், நீர் தூயவர், நீர் துதிக்கு பாத்திரர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் இந்த மாதம் முழுவதும் பெற்றுக்கொண்ட அப்பா சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தையும் ஆவிக்குரிய பரலோக பூலோக ஆசீர்வாதங்கள் யாவற்றையும் உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் இந்த மாதம் முழுவதும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே கிறிஸ்து வழியாக எங்களை உமக்கு உகந்தோராகவும் தூயோராகவும் நீர் முன்குறித்து வைத்திருக்கிறபடியினால் எங்களுக்கான ஆசீர்வாதங்களை நாங்கள் உம்முடைய நாமத்தினாலே பெற்றுக்கொள்கிறோம். அப்பா எங்களுக்கு எதிராக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காமலே போக போவதற்காக நன்றி. நீர் எங்களுக்காக முன் சென்று போரிட்டு சும்மா இரு, நான் உனக்காக போராடுவேன் என்று சொல்லி இந்த மாதத்திற்குரிய போராட்டங்களை சந்திக்க நீர் கொடுக்க போகிற வல்லமைக்காக நன்றி. அப்பா இன்று காணும் எகிப்தியரை நீ இனிமேலும் காணப்போவதில்லை என்று சொல்லி இஸ்ராயேல் மக்களுக்காக வழக்காடின தகப்பன், வாதாடின தகப்பன், முன் சென்ற தகப்பன் அப்பா நெருப்பு தூணாகவும் அக்கினி ஸ்தம்பமாகவும் மேக ஸ்தம்பமாகவும் இருந்து இஸ்ராயேல் மக்களை 40 ஆண்டுகள் பாலைவன பாதையில நடத்தின தெய்வம் எங்களையும் கூட நீர் நடத்த போவதற்காக நன்றி. இந்த மாதம் முழுவதும் ஐயா உம்முடைய மகிமையான பிரசன்னத்துக்குள்ள எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரம், உம்முடைய வலிமை வாய்ந்த புயம் எங்களை நடத்த போவதற்காக நன்றி. எங்களுடைய இருதய வாஞ்சைகள், எங்களுடைய எண்ணத்து ஏக்கங்கள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய சோர்வுகள், எங்களுடைய அசதிகள் எல்லாவற்றிலும் அப்பா உம்முடைய நாமத்தை நீர் விளங்க பண்ண போவதற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் மூலமாக அப்பா நீர் அநேகரை ஆசீர்வதிப்ப நன்றி. எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக, அநேகரை எங்களுக்கு ஆசீர்வாதமாக நீர் மாற்றுவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா நாங்கள் இறை வார்த்தையின்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நல்ல கொடைகள் அனைத்தும் நிறைவான வரமெல்லாம் ஒளியின் பிறப்பிடமான விண்ணக தந்தையிடமிருந்தே வருகின்றன. அவரிடம் எவ்வகையான மாற்றமும் இல்லை. அவர் மாறிக்கொண்டிருக்கும் நிழல் அல்ல. தம் படைப்புகளில் நாம் முதற்கனிகளாகும்படி உண்மை அறிவிக்கும் வார்த்தையால் நம்மை ஈன்றெடுக்க அவர் விரும்பினார் என்று சொல்லி அப்பா திருத்துதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்தில் இன்றைய முதல் வாசகத்தை நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற அனைத்து கொடைகளும் நிறைவான வரங்கள் எல்லாம் உம்மிடமிருந்தே நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் ஐயா. எவ்வகை மாற்றமும் இல்லாத, மாறிக்கொண்டிருக்கும் நிழலை போல அல்லாத, மாறாத எங்கள் பரம தகப்பனாகிய உம்மிடமிருந்தே அப்பா நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறோம்.
உம்முடைய வார்த்தையினால் நாங்கள் புதுப்படைப்பாய் மாற்றப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வார்த்தை எங்களை மீட்க வல்லதாயிருக்கிறது. எங்கள் உள்ளத்துல ஊற்றப்பட்டிருக்கிற ஊன்றப்பட்டிருக்கிற உம்முடைய வார்த்தை நாங்கள் பணியோடு ஏற்று அதன்படி வாழும் பொழுது அப்பா, வெறும் கேட்கிறவர்களாக மாத்திரமில்லாமல் அதன்படி நடக்கிறவர்களாகவும் இருக்கும் பொழுது அப்பா, நாங்கள் வாழ்வை பெற்றுக்கொள்கிறோம், ஜீவனை பெற்றுக்கொள்கிறோம், விடுதலை பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக இதோ நாங்கள் உதட்டளவில் மட்டுமே புகழுகிற மக்களாக அல்லாமல் எங்கள் முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாக, ஆவியிலும் உண்மையிலும் உம்மை வழிபடுகிற பிள்ளைகளாக வாழ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இருதயத்தின் பரிசுத்தத்தை விரும்புகிற தெய்வம் மனித உள்ளத்திலிருந்து தான் பரத்தமை, களவு, பேராசை, விபச்சாரம், தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன என்று சொல்லி எங்களுடைய இருதயத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் மாசுபடுத்தாமல் கரை திரையின்றி பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ள இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, வெளியே இருந்து மனிதருக்குள்ள சென்று இதோ அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவைதான் அவர்களை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லி எங்கள் உள்ளத்தில் நாங்கள் தூயவர்களாக பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ வேண்டும். அப்படி பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாங்கள் வாழ ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை சுமக்க வேண்டும். நீர் எங்களுக்குள் வரும்பொழுதுதான் அந்த பரிசுத்தம், பரிசுத்தராகிய நீர், பரிசுத்த தெய்வமாகிய நீர் எங்களுக்குள்ள வரும் பொழுது, எங்களுள் வாழும் பொழுதுதான், எங்களுள் இரண்டர கலக்கும் பொழுதுதான் எங்களுடைய பரிசுத்தத்தை நாங்கள் காத்துக்கொள்ள முடியும் என்பதையும் கூட எங்களுக்கு சொல்லி தருகிறீர். அப்பா, எங்களுடைய வஞ்சகமும் இருதயத்தை அப்பா எங்களுக்குள் இருக்கிற வரட்டு கௌரவமும் மன்னிக்க முடியாத மனப்பான்மையும் சதி திட்டங்களும் தீமையும் சூழ்ச்சிகளும் மனக்கசப்புகளும் வெறுப்புகளும் இருக்கிற எங்களுடைய இருதயத்தை நாங்கள் உமக்கு தருகிறோம் ஆண்டவரே. அப்பா, உலகத்தின் தீமைகள் எங்களுடைய இருதயத்தை அநேக நேரம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றன. அப்பா, எங்களுடைய ஊனியல்பின் இச்சைகளும் உலகத்திற்குரிய ஆசைகளும் பொறாமை உணர்வுகளும் பழி உணர்ச்சிகளும் அப்பா வரட்டு கௌரவங்களும் வைராக்கியங்களும் மன்னிக்க முடியாத மனப்பான்மைகளும் விட்டு கொடுக்க முடியாத மனப்பான்மைகளும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய இருதயத்தை கரைப்படுத்தி கொண்டிருப்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்துல எங்கள் இருதயத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வஞ்சகம் நிறைந்த இருதயத்தை எடுத்துவிட்டு எங்களுக்கு சாந்தமும் தாழ்ச்சியும் பரிசுத்தமுள்ள இருதயமாகிய உம்முடைய இருதயத்தை தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும், நிரப்பட்டும், வழி நடத்தட்டும் ஐயா. நாங்கள் செல்லும் இடமெல்லாம் அப்பா, நாங்கள் பேசுகிற வார்த்தைகளில் எல்லாம், நாங்கள் சந்திக்கின்ற மனிதர்களில் எல்லாம் உம்முடைய தூய இருதயத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக, தாழ்ச்சியையும் கனிவையும் காருண்யத்தையும் வெளிப்படுத்துகிறவர்களாக, உம்முடைய தெய்வீக அன்பையும் தொடுதலையும் வெளிப்படுத்துகிற வல்லமையுள்ள கருவிகளாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் நிரப்பட்டும், உம்முடைய அன்பு நிரப்பட்டும், உம்முடைய மகிமை ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நிரப்பட்டும். எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கி அப்பா நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை ஓடி முடிக்க பரலோக வல்லமை பெற்ற மகனாக மகளாக வாழ்ந்து அப்பா உமக்கு மகிமை சேர்க்கிற வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மருத்துவமனையிலும் வீடுகளிலும் நோயோடு போராடி கொண்டிருக்கிறவர்கள், மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறவர்கள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் அப்பா அப்பா சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், தோல்வியை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், எதிர்பார்த்திருக்கிற காரியம் என்று நடக்குமா என்று சொல்லி அப்பா உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், உம்முடைய நேரத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவர் மீது உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் முத்திரை, உம்முடைய வார்த்தையின் முத்திரை, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினியின் முத்திரை இடப்படுவதாக, உம்முடைய பாதுகாப்பு உண்டாவதாக, உம்முடைய பிரசன்னம் வெளிப்படுவதாக. அப்படியா இந்த இரவு நேரத்துல இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா உம்முடைய பரலோக பூலோக ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக் கொள்வார்களாக. ஒவ்வொரு குடும்பங்களும் சமாதானத்தை அனுபவிப்பார்களாக. தாய் கன்னி மரியாளோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த நாட்களில் அப்பா ஆரோக்கிய அன்னையின் திருவிழாவின் நவநாளில் இருந்து கொண்டிருக்கிற இந்த நாட்களில் அன்னை மரியாளுடைய பாதுகாப்பும் பரிந்துரையும் உடனிருப்பும் நாங்கள் ஒவ்வொருவரும் அனுபவிப்போமாக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகளையும் குடும்பம் குடும்பமாக தனித்தனியாக பெயர் பெயராக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விண்ணப்பங்கள், எண்ணங்கள், ஏக்கங்கள், வாஞ்சைகள் எல்லாவற்றிலும் அப்பா நீரே வெளிப்பட ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.